டெல்லி மேயர் தேர்தலில் ஆம் ஆத்மி கட்சியின் வேட்பாளர் மகேஷ் கிச்சி மூன்று வாக்குகள் வித்தியாசத்தில் வெற்றி பெற்றுள்ளார். டெல்லி மேயர் பதவிக்கான தேர்தல் வியாழக்கிழமை மாலை நடைபெற்றது. கடும் அமளிக்கிடையே நடைபெற்ற தேர்தலில் காங்கிரஸ் உறுப்பினர்கள் வெளிநடப்பு செய்தனர். இதில் பாஜக வேட்பாளர் கிஷன் லால் நூற்று முப்பது வாக்குகள் பெற்றிருந்த நிலையில் ஆம் ஆத்மி வேட்பாளர் மகேஷ் கிச்சி நூற்று முப்பத்து மூன்று வாக்குகள் பெற்று மூன்று வாக்குகள் வித்தியாசத்தில் வெற்றி பெற்றுள்ளார். பட்டியலின சமூகத்தைச் சேர்ந்த மகேஷ் கிச்சி டெல்லியின் முதல் பட்டியலின மேயர் என்ற பெருமையை பெற்றுள்ளார். டெல்லி துணை மேயர் தேர்தலில் பாஜக வேட்பாளர் நீதா கடைசி நேரத்தில் வேட்புமனுவை திரும்ப பெற்றுக் கொண்டதால் ஆம் ஆத்மி வேட்பாளர் ரவீந்திர பரத்வாஜ் போட்டியின்றி தேர்வு செய்யப்பட்டார். காற்று மாசை கட்டுப்படுத்த டெல்லி என்சிஆர் பகுதிகள் கடும் கட்டுப்பாடுகளை மத்திய காற்றின் தர மேலாண்மை ஆணையம் அறிவித்துள்ளது. டெல்லியில் வியாழக்கிழமை காலை காற்று மாசு நானூற்று இருபத்து ஒன்று என்ற மிக மோசமான நிலையை எட்டியது. இதனையடுத்து மத்திய காற்றின் தர மேலாண்மை ஆணையம் டெல்லி என்சிஆர் பகுதிகளில் காற்று மாசு தீ தீர்ப்பு நடவடிக்கை செயல் திட்டம் கிராப் நிலை மூன்றை அறிவித்தது. நாளை காலை எட்டு மணிக்கு உத்தரவு அமலுக்கு வருகிறது. மின்சார வாகனங்கள், சிஎன்ஜி வாகனங்கள், பிஎஸ் விஐ டீசல் பேருந்துகள் தவிர்த்து மற்ற வாகனங்கள் இப்பகுதிக்குள் நுழைய தடை விதிக்கப்படுகிறது. கட்டுமான மற்றும் கட்டிட இடிப்பு நடவடிக்கைகளுக்கு தடை விதிக்கப்படுகிறது. சுரங்கம், சாலை துளையிடும் பணிகளுக்கு கடும் கட்டுப்பாடுகள் விதிக்கப்படும். ஐந்தாம் வகுப்பு வரையில் பள்ளிகளை மூட பரிந்துரை வழங்கப்பட்டுள்ளது. முக்கிய சாலைகளில் தண்ணீர் தெளித்தல் கட்டாயமாக்கப்படும்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.